இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி ஏழாம் வாரம் செவ்வாய்க்கிழமை இது அன்னையாம் திரு அவை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்ற நற்செய்தி வாசகம் மார்க் எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடி இறை வார்த்தை. இந்த இறை வார்த்தை எதை பற்றி பேசுகிறது? இயேசு தன் நெருங்கிய நண்பராகிய லாசருடைய வீட்டிற்கு செல்கிறார். அங்கே செல்லுகின்ற பொழுது அவருடைய இரண்டு சகோதரிகள் இயேசுவை வரவேற்பதை நாம் காண முடிகிறது. இரண்டு நபர்களும் இயேசுவை வரவேற்கின்ற விதம் நம் ஒவ்வொருடைய உள்ளத்தின் ஆழத்திலே எப்படி நாம் இயேசுவை வரவேற்கிறோம் என்ற சிந்திக்க அழைப்பு கொடுக்கிறது. மார்த்தாள் இயேசுவுக்காக உணவு தயாரிப்பதில் மிகவும் பரபரப்பாக இருக்கிறாள் என்பதையும், மரியாள் இயேசுவினுடைய பாதத்தில் அமர்ந்து இறை வார்த்தைக்கு செவிமடுக்க தன்னை தயார் செய்து கொண்டிருக்கின்ற நிகழ்வும் இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. ஒரு இல்லத்தில் இரண்டு நபர்கள், இரண்டு நபர்களும் இயேசுவை வரவேற்கின்ற விதமும் இயேசுவோடு தங்கள் நேரத்தை செலவிடுவதையும் இன்றைய நற்செய்தி வாசகம் படம்பிடித்து காட்டுகிறது. பல நேரங்களிலே இந்த நற்செய்தி வாசகத்தை படிக்கின்ற பொழுது, மார்த்தா மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலை கொண்டிருக்கிறாய், ஆனால் மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டால் அவளிடமிருந்து அதை எடுத்துவிட முடியாது என்று இயேசு கூறுவதை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை மார்த்தாள் ஆண்டவர் மீது நம்பிக்கையற்றவளாக இருக்கிறாளா, அல்லது இறைவனுக்கு தன்னுடைய நேரத்தை செலவிடாமல் உலக காரியங்களின் மீது நேரத்தை செலவிடுகிறாளா என்ற பல சிந்தனைகள் நமக்குள் எழலாம். இந்த நிகழ்வு, இந்த நற்செய்தி வாசகம் ஏறக்குறைய அதை பற்றி தான் நமக்கு அழகாக சொல்லுகிறது. அந்த நிகழ்வினை நாம் சற்று பின்னோக்கி சென்று பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்விலே எருசலேமுக்கு அருகாமையில் இருப்பதுதான் லாசருடைய இல்லம்.
எப்பொழுதெல்லாம் அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, எப்பொழுதெல்லாம் தனக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அப்பொழுதெல்லாம் லாசருடைய வீட்டிற்கு வருவது வழக்கம். அங்கே தன் நேரத்தை அழகாக செலவிட்டு தன்னுடைய ஓய்வினை எடுப்பது வழக்கம். அந்த வரிசையில் விவிலிய அறிஞர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: இயேசுவோடு பயணித்து வந்த மற்ற சீடர்கள் லாசரோடு அந்த இல்லத்தை சுற்றி அருகாமையில் இருக்கின்ற இயற்கை சூழ்நிலைகளை அவர்கள் பார்க்க சென்றிருக்கலாம். அந்த நேரத்திலே இயேசு மட்டும் தன்னுடைய பணி வாழ்வினுடைய காலத்தினால் அங்கே சற்று அமர்ந்து அவர் ஓய்வெடுக்க விரும்பி இருக்கலாம். அப்பொழுதுதான் வந்திருந்த இயேசுவை அண்ண மார்த்தாள் அவருக்கு தேவையான உணவினை சமைத்து கொடுக்கின்ற பொழுது அவருக்கு இன்னும் சற்று பலமாக இருக்கும் என்று நினைத்திருக்கிறாள். ஆனால் மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருகிலே அமர்ந்து கொண்டு அவரோடு உரையாடுகின்ற பொழுது அந்த உரையாடலின் வழியாக அவருக்கு இன்னும் ஆறுதல் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு மரியாள் ஆண்டவருடைய அருகில் அமர்ந்திருக்கலாம். எனவே இப்படிப்பட்ட மனநிலையோடு இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்த்தோம் என்றால், ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைப்பதில். மரியாளும் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தாள், மார்த்தாளும் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்தாள். இதில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. எப்படி என்று கேட்கிறீர்களா? இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது போல மரியாள் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து கொண்டு அவருடைய இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்தார். எனவே மார்த்தாள், நீர் பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஆனால் மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று இங்கே இயேசு சொல்லுவதையும் லாசருடைய இறப்பு நிகழ்வை சற்று நாம் பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாளுடைய சகோதரன் லாசர் இறந்து விட்டார். நான்கு நாட்கள் கழித்து இயேசு அந்த கல்லறை நோக்கி செல்லுகிறார். அங்கே கல்லறை நோக்கி செல்லுகிற பொழுது இயேசு வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே மரியா இல்லத்தில் இருந்து விட்டாள், மார்த்தாள் நோக்கி ஓடி வருகிறாள். ஆனால் மார்த்தாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லாசருடைய கல்லறையை நெருங்கி வருகின்ற பொழுது மரியாள் இல்லத்தில் இருந்து விட்டாள், மார்த்தாள் கல்லறையை நோக்கி ஓடி வருகிறாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு. அப்பொழுது மார்த்தாள் சொன்ன வார்த்தை பாருங்கள்: ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். மார்த்தாளும் மரியாளும் இல்லத்தில் இருக்கின்ற பொழுது மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து கொண்டு இறைவார்த்தை கேட்டால் அங்கே இயேசு சொன்ன வார்த்தை, மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று. இங்கே மார்த்தாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்லறையை நோக்கி வருகிறார் என்று அறிந்த உடனே ஓடி வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான்.
எப்படிப்பட்ட ஆழமுள்ள நம்பிக்கை விசுவாசம் இங்கே மார்த்தாளுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகிறது பாருங்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் அருகில் இருக்கின்ற எந்த ஒரு மனிதருக்கும், இயேசுவின் அருகிலே பயணித்து கொண்டிருக்கின்ற எந்த ஒரு மனிதருக்கும், இயேசுவை தன் வாழ்வின் மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எந்த ஒரு மனிதருக்கும் சந்தேகங்களோ குழப்பங்களோ ஏமாற்றங்களோ தோல்விகளோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. எப்பொழுது இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க ஆரம்பித்து விட்டார்களோ அப்பொழுது அவர்கள் வாழ்விலே எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. நம்பிக்கையற்ற தனத்தோடு பயணிக்கின்ற பொழுது நாம் வாழ்க்கையில் தோல்வியை சந்திப்போம். நம்பிக்கையுள்ள உணர்வுகளோடு இயேசுவோடு நாம் பயணிக்கின்ற பொழுது நாம் இயேசுவினுடைய அன்பின் பிள்ளைகளாகத்தான் வாழ முடியும். இன்றைய முதல் வாசகத்தில் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் நாம் வாசிக்க கேட்கின்ற ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி நான்கு முடிய இறை வார்த்தைகள். பவுலடிகளார் அழகாக சொல்லுகிறார் தன்னுடைய அனுபவ ரீதியாக. அவர் சொல்லுவது என்ன? கலாத்தியர்களுக்கு சொல்லுகிறார், அவருடைய இயேசுவோடு அவர் சந்தித்த நிகழ்வும் அதனால் அவர் சந்தித்த எல்லா சூழ்நிலைகளையும் அவர் தெளிவாக சொல்லுகிறார். என்னவென்றால், என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, தயங்கினார்கள். ஏனென்றால் நான் யூத சமுதாயத்தினுடைய கோட்பாடுகளை கடைபிடித்தேன், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நான் போர்க்கொடி தூக்கினேன். எனவே என் பெயரையும் என்னையும் பார்க்கின்ற பொழுது நிறைய மனிதர்கள் மிரண்டார்கள், பயந்தார்கள். ஆனால் எப்பொழுது இயேசு என்னை ஆட்கொண்டாரோ, எப்பொழுது இயேசுவின் மீது நான் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தேனோ, அன்று முதல் என் வாழ்விலே எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்பட்டுவிட்டன. அழகாக இன்றைய முதல் வாசகத்தினுடைய இறுதியிலே இவ்வாறு சொல்லி முடிப்பார். ஒரு காலத்தில் தங்களை துன்புறுத்தியவன் தான் முன்பு ஒழிக்க முயன்ற விசுவாசத்தை இப்பொழுது நற்செய்திக்காக அறிவிக்கிறான் என்று மட்டும் அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். இறுதியாக சொல்லுகிறார் பவுலடிகளார், அதற்காக என் பொருட்டு கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். அதற்காக என் பொருட்டு கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். கிறிஸ்துவத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த இந்த சவுல் பவுலாக மாற்றப்படுகின்ற பொழுது இந்த மனிதனால் எத்தனை மனிதர்கள் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ ஆரம்பித்தார்கள். எனவேதான் அழகாக சொல்லுவார், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று. அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆக மொத்தம் இன்றைய நாளிலே இறை வார்த்தை திருவழிபாடு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி என்ன?
இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, இயேசுவின் மீது விசுவாசம் கொள்ளுகின்ற பொழுது எந்த சூழ்நிலைகளிலும் நாம் நிராகரிக்கப்பட மாட்டோம். மாறாக இயேசுவால் நாம் எப்பொழுதுமே உயர்த்தப்படுவோம். எனவேதான் மார்த்தாள் முன்னிலையில் லாசரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழச் செய்தார். பவுலடிகளாரை சவுலாக இருந்தவரை பவுலாக மாற்றினார். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். பவுலடிகளார், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். ஆக இந்த இரண்டு உள்ளங்களும் இன்றைய நாளிலே உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கின்ற செய்தி, இயேசுவோடு இணைவோம், நம்பிக்கையோடு பயணிப்போம், நம் வாழ்விலே என்றும் வெற்றி நிச்சயம்தான். தொடருவோம் இந்த இறை பயணத்தில். இறையாசிர் என்றும் உங்களோடு.